இந்த பொண்ணு கதாநாயகியா சரியா வராதுன்றாங்க. ஏன் வராதுன்னு கேட்டேன். நான் நளினியை வச்சுட்டு சொல்லக்கூடாது, சொன்னா கூட அந்த பொண்ணோட மனசு புண்பற்றக்கூடாது. ஆனாலும் இதை நான் பதிவு பண்ணணும். பதிவு ஏன் பதிவு பண்றேன்னு இந்த உலகத்துல எல்லாருமே கத்துக்கணும். ரொம்ப மூஞ்சி நீட்டா இருக்கு, இது சினிமாவுக்கு சரியா வேற ஒரு வார்த்தை சொன்னாங்க, அதையும் கூட சொல்லக்கூடாது நான் சொல்றேன். ஆனா படத்துக்கு உயிர் கொடுத்த ஒரு நாய், அப்படிப்பட்ட ஒரு பெண்ணு. அந்த அம்மா வந்து பேசுனது கொஞ்சம் என்னை டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. என்னுடைய கதாநாயகியின் தாயாக, என் கதாநாயகிய கதாநாயகியுடைய தாயா நடிக்க வைக்கிறதுக்கு அரை மணி நேரம் அழுதிருக்கேன்யா, நம்ப முடியுமா? என் நாயகி, என் கதாநாயகி, என் உயிருள்ள ஒரு படத்துக்கு உயிர் கொடுத்த நாயகி. என் வாழ்க்கை ஆனது வசந்தம், அதனால் தான் வாழ்த்த வந்திருக்கிறது ஒரு புது வசந்தம். விக்ரமன் வந்திருக்காரு. என் படத்திலிருந்து உருவான ஒரு நாயகி, நளின நாயகி, நடன தேவகி, நாட்டிய பைரவி. நளினிமா என்ன பண்ற, இந்த முடியை வந்து அப்படியே விரிச்சு விட்றா, ஃபுல்லா அப்படியே ஹேரை விரிச்சு விட்டுரு, அப்படியே வச்சு பேக் லைட்ல வச்சு கொளுத்துறேன். அப்படியே பேக் லைட்டு, அந்த பேக் லைட் அதான் என் கதாநாயகியோட ஹைலைட்டு. பேக் லைட்டு, அந்த பேக் லைட்டுக்கு முன்னாடி என் கதாநாயகியோட முகம் பிரைட் லைட்டு. யாரு பார்த்துட்டு இந்த பொண்ணு கதாநாயகியா வேணான்னு சொன்னாங்க, அத்தனை பேரும் கை தட்டினாங்க. வணக்கம். நான் அதிகமாக என்ன பேசுறதுன்னு என்னைக்கு யோசிச்சதே இல்லை. மேடைக்கு பக்கத்தில் வந்தால் பேச்சு வரும். இன்னைக்கு கொஞ்சம் நான் என்னை கலகலப்பாக ஆக்க வேண்டிய இடத்துல சில பேர் கலங்க வச்சிடுறாங்க. இன்னைக்கு உண்மையிலே என்னை கலங்க வைத்த என் திரையுலகத்தின் என்னுடைய சக நண்பர்கள், சக தோழர்கள், என்னோட ப என்னோட படத்தில் பணியாற்றின, படத்தில் தான் வில்லன், நிஜ வாழ்க்கையில் என்னோட நண்பன், என்னோட தோழன் ராதாரவி. அதே மாதிரி என் படத்தில் உயிருள்ள ஒரு விஷயாவில் உயிருள்ள ஒரு விஷயம் டைட்டில் வச்சேன். ஆனால் படத்துக்கு உயிர் கொடுத்த ஒரு நாயகி, அதுக்கு மேலே எனக்கு வார்த்தை கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பெண்ணு. அந்த அம்மா வந்து பேசுனது கொஞ்சம் என்னை டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. ஏன்னா என்னை சாமிக்கு மீன்லாம் சொன்னிச்சு, தகப்பன் சாமின்னு. மனிதன் வந்து குணத்தால் தான் தெய்வமாக முடியும். God is great. இறைவனை மீறி இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை.
அந்த என்னால் இறைவனுடைய இடத்துக்கெல்லாம் போக முடியுமாங்கிறது அந்த இடத்துல தான் நான் ஃபீல் பண்ணேன். அதனால் நளினி வந்ததில் ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு ஒரு உயிருள்ள விஷயம்னு ஒரு படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு மார்ச் ஃபோர்த்து, நான் டேட் வரைக்கும் சொல்கிறேன். ஏன்னு கேட்டாக்கா இதை சொல்லி அப்படியே டைவர்ட் ஆகிடும். நான் எம்ஏ ஹிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்டு, ஒரு gold medal student, B A gold medal. நான் வந்து எல்லாரும் என்னென்னமோ சொல்கிறாங்க, ராதாரவியை கேளுங்க, என்னைக்காவது டயலாக்கு பேப்பரை எடுத்து டயலாக்கை படித்து நான் பார்த்து டயலாக் சொன்னு சொல்ல சொல்லுங்க. இல்லை என்னுடைய படத்தில் உயிருள்ள நாயகி தங்கைக்கு ஒரு கீதம் படத்தினுடைய கீதம், காதல் காதல் எழுவதில்லை படத்தில் என்னுடைய கதாநாயகியின் தாயாக, என் கதாநாயகியை கதாநாயகியுடைய தாயா நடிக்க வைக்கிறதுக்கு அரை மணி நேரம் அழுதிருக்கேன்யா. நம்ப முடியுமா? என் நாயகி, என் கதாநாயகி, என் உயிருள்ள உறவிஷா படத்துக்கு உயிர் கொடுத்த நாயகி. ஆனா என் படத்துல என் வாழ்க்கையை, என் வாழ்க்கை ஆனது வசந்தம். அதனால் தான் வாழ்த்த வந்திருக்கிறது ஒரு புது வசந்தம். விக்ரமன் வந்திருக்காரு. சொல்லு. இன்னைக்கு கொடி கட்டி மாடியில் இருக்கக்கூடிய மார்க்கெட்ல இருக்கக்கூடிய இயக்குநர்களை அடைச்சு வந்து என்னை பாராட்டுன்னு அந்த பாராட்டை எதிர்பார்க்கிறோம் t Rajendar இல்லையா? என்னுடைய இது குழந்தை பாடும் தாலாட்ட சீராட்டி பாராட்டி தாளாட்டக்கூடிய ஒரு விக்ரமனையும் பார்க்கிற, ஒரு செல்வமணியை பார்க்கிற, என்னுடைய கலைப்புலி தானுவை பார்த்த, அவங்கெல்லாம் வெளியிலேருந்து வந்தவங்க. ராதாரவி என் உள்ளத்திலிருந்து வந்த நண்பன். நளினி என் படத்திலிருந்து உருவான ஒரு நாயகி, நளின நாயகி, நடன தேவகி, நாட்டிய பைரவி. சும்மாலாம் ஒரு ஆர்டிஸ்டெல்லாம் நான் வந்து நீ நல்லா நடிக்கிற, நீ பிரமாதமாக வந்துடுவ, நோ. படம் பாருங்க, எண்பத்தி மூணு ரிலீஸ் ஆன படம். எல்லாரும் படத்தில் அந்த படத்தில் ஒரு தலை ராகத்தில் ராஜேந்தர் அது பண்ணாரு இது பண்ணாரு. விக்ரமன் என்னோட ரசிகன் சார், எனக்கு தெரியும். அவரை மாதிரி ஒரு அற்புதமான ஒரு கலைஞர்னா அவர் எனக்கு ரசிகன், ஆனால் நான் அவருக்கு ரசிகன். இன்னைக்கு சொல்ற உயிரில் ஒரு விஷயத்துக்கு என் படத்துக்கு உயிரை கொடுத்து நடிச்சது. நான் எடுத்த க்ளோஸ்அப்பு நான் ஒன்று சொன்னா யாரும் நம்ப முடியாது. இவ்வளோ பெரிய நாயகி எப்படி தம் இந்தியா தமிழ்நாடே என்ன இந்த பொண்ணை கதாநாயகி படம் எடுத்தையா? இந்த படத்துடைய ஒரிஜினலா ஃபினான்சியர் யாருன்னு கேட்டால் பிலிம்கோ வழங்கும் காதர் சாரும் சாதிக்கும் அமைதியும் நான் வாழ்க்கையில மறக்கவே முடியாது.
அவங்க தான் இந்த படத்துக்கு ஃபினான்ஸ் பண்ணாங்க. அவங்க படத்தை நான் வந்து கதாநாயகியோட க்ளோஸ்அப் அது இது படத்தை எடுத்துட்டேன். எடுத்து விட்டு படத்தை போட்டு காட்டுறேன், அதாவது டெஸ்ட் எடுத்திருக்கேன். படத்தை பார்த்துட்டு அவங்க ஃப்ரேமில் ஜெமினி லேபில் பார்க்குறாங்க, இந்த பொண்ணு கதாநாயகியா சரியாக வராதுன்றாங்க. ஏன் வராதுன்னு கேட்டேன். நான் நளினியை வச்சுட்டு சொல்லக்கூடாது, சொன்னால் கூட அந்த பொண்ணோட மனசு புண்பற்றக்கூடாது. ஆனாலும் இதை நான் பதிவு பண்ணணும். பதிவு ஏன் பதிவு பண்ணுறேன்னு இந்த உலகத்தில் எல்லாருமே கற்றுக்கணும். ரொம்ப மூஞ்சி நீட்டாக இருக்குது, இது சினிமாவுக்கு சரியாக வேற ஒரு வார்த்தை சொன்னாங்க, அதையும் கூட சொல்லக்கூடாது நான் சொல்கிறேன். குதிரை மூஞ்சின்னா என்னய்யா குதிரை மூஞ்சி? ஃபினான்சியர்கிட்ட பேசுகிற ஒருத்தன், என்ன குதிரை மூஞ்சி உனக்கு தெரியுமா? குதிரையோட அருமை? சூரியன் என்ன உனக்கு தெரியுமா? சந்திரன் என்ன உனக்கு தெரியுமா? செவ்வாய்னா என்ன உனக்கு தெரியுமா? புதன் வித்தைக்காரன் தெரியுமா? வியாழன் குரு பிரகஸ்பதி உனக்கு தெரியுமா? வெள்ளி சுக்கிரன் உனக்கு தெரியுமா? சனி உனக்கு தெரியுமா? ராகு உனக்கு தெரியுமா? கேது உனக்கு தெரியுமா? ராகுவை போல் கொடுப்பான் இல்லை, கேதுவை போல் கெடுப்பான் இல்லை. நானூத்தி எண்பத்தி எட்டு பாட்டு படிப்பேன். குதிரன் என்ன சுக்கிரன், அதாயா சினிமா. இந்த பொண்ணு தமிழ் திரையுலகத்துல இந்திய திரையுலகத்தை கலக்குவாயா, அவதாயா ராணி இல்லையா? இந்த பொண்ணு தாயா நளினி. இல்ல இப்படி இருக்கு அப்படின்னா இப்ப பாத்தீங்கல்ல, வெயிட் பண்ணுங்க, எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, இதே ரஷ்யா உங்களை வரும். கூப்பிட்ட நளினிய யாரும் நம்ப மாட்டீங்க. ராதாரி சொன்ன பார்த்தீங்களா, காருக்கு இவ்வளோ ரூபா செலவு பண்ணணும், உடனே காரை செலவு பண்ணி பண்ணி கொடுத்தாருன்னு. யோ, படையெடுக்குள்ள இன்ன வரைக்கும் நான் செலவை பார்த்ததே இல்லை. என் சிந்தனைக்கு கொடுத்த மரியாதை நான் பணத்துக்கு கொடுத்ததே இல்லையா. இந்த உலக கடவுளே நேரில் வந்து நின்னாலும் பணம் எனக்கு don't care second. நான் பணத்துக்காக வாழ்ந்ததே இல்லை, இப்பவும் வாழல. இப்ப கூட உயிர் வருஷம் எடுத்துட்டு நான் வந்து அப்படியே இதுல சம்பாதிச்சு அதுக்கெல்லாம் இல்லையா. போன ரெண்டு நாள் எதுக்கு சொல்ல வரேன்னா, காருக்கு செலவு பண்ணுனார, என் கதாநாயகி நான் செலவு பண்ண எப்படின்னு சொல்றேன். நான் தானே தயாரிப்பாளர் தஞ்சை சினி ஆர்ட்ஸு. சொன்னா யாரும் நம்ப மாட்டீங்க. நாலாயிரம் அடி ஃபிலிம் வாங்கினேன் அந்த காலத்துல. நாலாயிரம் அடி ஃபிலிமையும் இந்த பொண்ணை கூப்பிட்டேன். நீட்டு ஃபேஸுன்னு தானே சொன்னான். இதை நீட்டு ஃபேஸா எப்படி ஆக்கணும்னு எனக்கு தெரியும். இத இந்த முகத்தை, இந்த மலர்ந்த முகத்தை எப்படி மலராக்கணும்னு எனக்கு தெரியும். இந்த இதழ் விரித்த இந்த இந்த மலரை எப்படி ஒரு சிரித்த மலராக ஆக்கணும்னு எனக்கு தெரியும். என்ன நான் நம்பல, நான் நம்பும் கடவுளை நம்புறேன்.
அவங்க சொன்ன பாரு, குதிரைன்னு அது வெள்ளி, இந்த பொண்ணை கதாநாயகன் ஆக்குனா இது எனக்கு தருண்டா புகழ அள்ளி, இது தருண்டா எனக்கு பணத்தை அள்ளி எப்படின்னு என்று மனசுக்கு எனக்குள்ளேயே சொல்லி சொல்லி நான் நல்லிமா நல்லிமா என்ன பண்ற, இந்த முடியை வந்து அப்படியே விரிச்சு விட்றா, ஃபுல்லா அப்படியே ஹேரை விரிச்சு விட்டுரு, அப்படியே வச்சு பேக் லைட்ல வச்சு கொளுத்துறேன். அப்படியே பேக் லைட்டு, அந்த பேக் லைட் அதான் என் கதாநாயகியோட ஹைலைட்டு. பேக் லைட்டு, அந்த பேக் லைட்டுக்கு முன்னாடி என் கதாநாயகியோட முகம் பிரைட் லைட்டு வச்சு எடுத்தேன். நாலாயிரம் அடி, அந்த காலத்தில் அந்த நாலாயிரம் அடி ஃபிலிம் என்ன செலவாகும். எடுத்தேன். ஜெமினி லேபில் போய் உக்காந்த, அதுக்கு போய் உட்காந்து அந்த காலத்தில் கலரிங் பண்ணுறதுக்கு இப்பெல்லாம் டிஐ பண்ண பண்ணிட்டு ரஷ்யா ரெடி பண்ணிட்டு அவங்கள கூப்பிட்டேன். யாரு பார்த்துட்டு இந்த பொண்ணு கதாநாயகியா வேணான்னு சொன்னாங்க, அத்தனை பேரும் கை தட்டினாங்க. அத்தனை பேரும் என்னுடைய எதுக்கு இதை கூட சொல்றேன், உடனே மீடியாலாம் என்னுடைய எல்லா மீடியா நண்பர்களுக்கும் என்னோட வணக்கம். உடனே நான் என்னடா டிஆர் இப்படி பேசுறாரு, என் திறமைக்காக இதை நான் சொல்லல, என்னுடைய திறமையின் இலக்கணத்துக்காக இதை நான் சொல்ல, இதை நான் தலைக்கணத்துக்காக நான் சொல்ல. இந்த உலகத்துல ஒன்னே ஒண்ணு நீங்க தெரிஞ்சுக்கணும், வாழ்க்கையில யாரு எப்ப எப்படி வருவாங்க, கீழே இருக்கிறவங்க மேலே வருவாங்க, மேலே இருக்கிறவங்க கீழே போவாங்கங்கிறது ஆண்டவனுக்கு மட்டும்தான் ஐயா தெரியும், அடுத்த எவனுக்குமே தெரியாது. படம் எடுத்தவனுக்கு கூட தெரியாது. ஒரு படம் வெற்றியா இல்லையான்னு படம் எடுக்கிறவனுக்கு தெரியாதியா, படம் பார்க்கக்கூடிய ரசிகனுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னு கேட்டா அந்த படம் பார்க்கக்கூடிய ரசிகன் மனசுக்குள்ள இருக்கிறவன் படைச்ச இறைவன் யா. அதனாலதான் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு சொன்னான். ஓட்டு குத்துறது கூட ஓட்டு போடுற வரைக்கும் ஓட்டு யாரு யாருக்கு போடுவான்னு யாருக்குமே தெரியாது. ஓட்டு போடுறவனை கை முடிவு பண்றது கிடையாது, ஓட்டை டிசைட் பண்றது கை இல்லையா, கடவுள். அந்த விதி, அன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த மதி, அன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த கதி. விதி என்று சொன்னால் விதி, மதி என்று சொன்னால் சந்திரன், கதி என்று சொன்னால் கதிரவன். இது மூணு டிசைட் பண்ணும். எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், என் கதாநாயகி அன்றைக்கு நான் இப்படி செலக்ட் பண்ணணும்னு அத்தனை பேர் அசந்தாங்க. அந்த செலெக்ஷனை பார்த்து நாடே அசந்தது. அதான் Uyirullavarai Usha தமிழ் அப்படி ஒரு ஹிட்டு. தெலுங்குல பிரேம சாகரம், காதல் சமுத்திரம், ரெண்டு வருஷம் தமிழ்நாட்டு மக்கள் என்ன ஆமோதிச்சாங்க, ஒத்துக்கிறேன். அதை தாண்டி அந்த ஆந்திரா மக்கள், தெலுங்கு ஆடியன்ஸ், తెలుగు కూడా నాకు బాగా తెలుసు, తెలుగు అంటే నాకు బాగా ఇష్టం.
ரெண்டு வருஷம் ஐயா ஒரு படம். அந்த ஊர் வெற்றி விழாவுக்கு விஜயவாடா போகிறோம், ஒன்னு ஏரியா. அந்த மக்களை தூக்கத்தில் நினைச்சா கூட எனக்கு மக்களாக தெரியாது, தெய்வமாக தெரியும். ஆந்திரா ஆடியன்ஸு.